ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குதுங்க. நம்ம சமைக்கும் போது வெங்காயம் இல்லாமல் வந்து சமைக்க மாட்டோம், சமைக்க முடியாது. அந்த அளவுக்கு வெங்காயத்தில் மருத்துவ குணங்களும் ஆரோக்கிய நன்மைகளும் இருக்குதுங்க. வெங்காயம் கொஞ்சம் காரத்தன்மை கொண்டதுங்க. வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடும்போது இன்னும் கூட நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். நீங்கள் டெய்லியும் வந்து மூணு பச்சை வெங்காயம் சாப்பிடும்போது உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுங்க. இதனால் எந்த நோயுமே உங்கள் உடலில் எளிதில் தாக்க முடியாத அளவுக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதான் இந்த வெங்காயங்க. வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னா நூறு கிராம் வெங்காயத்தில் நம்ம உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், நீர்ச்சத்து, புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி, நார்ச்சத்து, இந்த மாதிரி அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு கிடக்கிறது தான் இந்த வெங்காயங்க. குறைவான அளவு கலோரிஸ் வந்து இதில் இருக்குது. உங்கள் இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் ரத்த முறைதல் பிரச்சனை இருந்ததுன்னா நிச்சயமாக மாரடைப்பு பக்கவாதம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்மளுடைய இரத்த குழாய்களில் உறைஞ்சு போய் இருக்கிற ரத்தத்தை இலகுவாக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் நிறையவே இருக்குது. நீங்கள் பச்சை வெங்காயத்தை வந்து சாப்பிடும்போது அது உங்கள் இரத்த குழாய்களில் அடைப்பை போக்கி உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. குறிப்பாக இதயத்துக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை சீராக பாய வைக்கக்கூடிய தன்மையும் இந்த வெங்காயத்தில் இருக்குது. ஸோ இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெய்லியும் வந்து பச்சை வெங்காயம் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு பச்சை வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது டெய்லியும். இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து நம்ம உடலில் உள்ள நல்லா வந்து ஈஸியாக செட் ஆகக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அதனால் யாருக்கெல்லாம் ரத்த சோகை பிரச்சனை இருக்குதோ அவங்க டெய்லியும் வந்து ரெண்டு பச்சை வெங்காயம் சாப்பிட்டாலே போதுங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த சோகையை வந்து முற்றிலுமாக குணமாக்கி கொடுக்கும். அதே மாதிரி காலராவுக்கு மிக சிறந்த மருந்துன்னு சொல்லக்கூடியதான் இந்த சின்ன வெங்காயங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறந்த வந்து மருந்து. இந்த பெரிய இந்த வெங்காயத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. அதை அந்த கட் பண்ணி சாறு எடுத்து ஒரு அஞ்சு எம்எல் வந்து எடுத்துக்கோங்க. அஞ்சு எம்எல் எடுத்து அரை டம்ளர் தண்ணியில் கலந்து நீங்கள் காலையில், மதியம், நைட்டு மூணு டைம் வந்து இந்த வெங்காய சாறை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா காலரா நோய் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி ரத்த மூலம் போன்ற கடுமையான மூல நோயை கூட குணமாக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குது. ரத்த மூலமோ இல்லை அப்படின்னா சாதாரண மூலமோ இருக்குது அப்படின்னா அதுக்கு வெங்காய சாரோட சம அளவு தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மூல நோய் வந்து குணமாகுங்க. மூல நோய்க்கு சிறந்த நிவாரணம் தரக்கூடியதான் இந்த வெங்காயச்சாறு.
நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரலில் கழிவுகள், நச்சு கிருமிகள் சேர்ந்து நுரையீரலை வந்து பா அந்த இதை வந்து பலம் இழக்க வச்சிரும், நுரையீரலை வந்து கெட்டு போக வச்சிரும். அதனால் இரத்த வாந்தி, இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்பவே இருக்குங்க. ஸோ நுரையீரலில் பிரச்சனை உள்ளவங்க ஒரு அஞ்சு எம்எல் வெங்காயச்சாறு எடுத்து அதோட சம அளவு மிளகு பொடி எடுத்து காலையிலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நுரையீரலில் தேங்கியுள்ள நச்சு கழிவுகள் எல்லாமே வெளியேறி நுரையீரல் வந்து நன்றாக செயல்பட ஆரம்பிக்குங்க. இரத்த வாந்தி, சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த வெங்காயச்சாறு குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு தருங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கும். இந்த வெங்காயச்சோரோட நீங்கள் தினமும் தேன் கலந்து குடிச்சு பாருங்கள், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குங்க. சளி, இருமல், ஜலதோஷம் எதுவுமே வந்து எளிதில் வந்து உங்களை தாக்காது. நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டை போக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குது. இதில் வந்து விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி வந்து நிறையவே இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சை வெங்காயத்தை வந்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து உடலுக்கு முழுமையாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பல்வலி இருக்கக்கூடிய நேரத்தில் வெங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா பல்வலி எல்லாமே வந்து சரியாயிருங்க. உங்களுக்கு எந்த இடத்துல பல்வலி இருக்கோ அந்த இடத்துல ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கடிச்சு அந்த வெங்காயச்சாறு அந்த பல்லில் படும்படியாக வந்து நீங்கள் கடிச்சு வச்சுக்கோங்க. அந்த வெங்காயச்சாறு அந்த பல்ல அந்த வேர்க்கால்களில் இறங்கணும். அப்படி இறங்க இறங்க உங்களுக்கு பல்வலி உடனே வந்து சரியாயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து சரியாயிரும். இதே மாதிரி பல் சொத்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த வெங்காயச்சாறு பல் சொத்தையில் அந்த அந்த சொத்தை சொத்த பல்ல இறங்கும்படி இந்த வெங்காயச்சாறு இருக்கும்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல் சொத்தையுமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அதே மாதிரி பல் சொத்த பல்லில் உள்ள அந்த புழுக்கள் மற்றும் பாக்டீரியாக்களை எல்லாமே அழித்து வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குதுங்க. ஸோ பல்வலி, பல் சொத்தை போக்கக்கூடிய போக்குறதுக்கு தாராளமாக அந்த வெங்காயச்சாறை எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியதான் அந்த வெங்காயம். வெங்காயம் அப்படின்னாலே வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போல்லாம் நிறைய ஆண்களுக்கு இருக்குது. விந்து முந்துதல் பிரச்சனை, விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் குறைவாக இருக்குது, நீர்த்து போகுது, விந்து நீர்த்து போகுது, அதை அதிக நேரம் ஈடுபட முடியாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த வெங்காயங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடலில் சேர்ந்துள்ள கெட்ட நீரை வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த வெங்காயத்துக்கு இயற்கையிலே வந்து இருக்குது. அதாவது நீர்ச்சத்து நிறைஞ்சதான் இந்த வெங்காயம். ஸோ இது நம்ம உடலில் தேங்கியுள்ள கெட்ட நீரை வந்து வெளியேற்றிருங்க. நம்ம உடலில் கெட்ட நீர் தேங்கி இருக்கும்போது அது வந்து நம்ம பாதங்களில் அதிகமாக வந்து தேங்க ஆரம்பிக்கும். நம்ம கால்களில் அதிகப்படியான வீக்கம் வந்து உண்டாக்கிரும். உங்கள் கால்களில் எப்பெல்லாம் வீக்கம் வருதோ அப்பெல்லாம் உங்கள் உடம்புல கெட்ட நீர் வந்து தேங்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் அர்த்தங்க. அதுக்கு நீங்கள் இந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது கெட்ட நீர் உங்கள் உடலை விட்டு போயிடும். கால்களில் உண்டான வீக்கமும் குறைஞ்சிருங்க. கண் பார்வை பிரச்சனை இருக்கிறவங்க வெங்காயத்தை சாப்பிட்டாலே போதும், கண் பார்வையை வந்து அதிகரிக்கும். கண் மங்குதல் பிரச்சனை, அப்புறம் தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் அழுத்தம், இந்த மாதிரி கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குது. வெங்காயத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது. அது உங்கள் எலும்புகளை வந்து நல்லாவே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றும். இதனால் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராது. மூட்டுகளுக்கும் நரம்புகளுக்கும் உங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த வெங்காயங்க. வெங்காய சாறை மூட்டு வலி உள்ள இடத்துல அப்ளை பண்ணி வரும்போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். வெங்காய வெங்காயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆண்களுக்கு வந்து அதிக நன்மைகள் தரக்கூடியது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து டெய்லியும் வந்து ஒரு நாலு வெங்காயம் ச பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியதான் இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடியங்க. வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா வாயில் வந்து ஒரு மாதிரி பச் வெங்காய ஸ்மெல் வரும் அப்படின்னு நினைக்க அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மைதான். ஆனாலும் கூட வந்து இதில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் தரக்கூடியது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உண்மையிலே வந்து இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு நிவாரணம், வலி நிவாரணம், மூட்டு வலி, எலும்பு வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.